இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் CRI pump ஒரு ஹெச்பிங்க. இது வந்து ஆயில் சீல் மாற்றணும். இது மோட்டர் செக்ஷன் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 போல்ட் இருக்குங்க. 5 போல்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழ் சைடு மரம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் விட்டுட்டு நீங்கள் இதை லூஸ் பண்ணலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டு இந்த சைடில் கூட நீங்கள் கொஞ்சம் ஆயில் விட்டிங்கன்னா கொஞ்சம் தட்டி எடுக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும். ஆயிலில் வரும்பொழுது இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டை சுற்றியில் தட்டுங்க. இரும்பு சுற்றியில் தட்டினீங்கன்னா காது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கழட்டினோன்னா மேலே ஒரு செக்ஷன் வந்துடுதுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பேனர் போட்டு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உள்ளே இருக்கிற நட்டை எம்பெல்லர் பிடிச்சிட்டு, அதாவது இம்பெல்லர் பிடிச்சிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். அந்த நட்டு கழண்டுருங்க. கழண்டதுக்கு அப்புறமே இந்த பித்தளை நட்டுங்க இதில் இருக்கிறது நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு மெல்ல நெம்புங்க. இந்த இம்பெல்லர் உடஞ்சிட போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக நெம்பி வந்துச்சுன்னா பாருங்கள். இல்லைனா ஆயில் விட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி டைப்பில் கழட்டலாங்க. இந்தா பாருங்கள், இதில் 2 ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பேக் அதில் மரம் இருக்கும். அதுக்கு தகுந்த ஸ்க்ரூ போட்டுவிட்டு நீங்கள் அப்படியே கரெக்டாக அந்த ஸ்க்ரூ கடிக்கிற மாதிரி அந்த இம்பெல்லரை வந்து திருப்பி விட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு மரத்தை இட்டு வச்சிங்கன்னா அது ரிமூவ் ஆகிடுங்க. இது வேறு மோட்டருது, நான் உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது கீழே இருக்கிற அந்த கப்பையும் தட்டி கழட்டுங்க. கழட்டினீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் இருக்குது. பேக்கிங் ரொம்ப மெலிசாக தாங்க இருக்குது, நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் சாய்ச்சி விட்டுட்டு ஆயில் விட்டு அதில் திருப்பி விட்டு நெம்பலாங்க. அப்படி வரலன்னா நல்லா ஹீட் கன்னில் ஹீட் பண்ணி விட்டு மீண்டும் மீண்டும் சீமண்ணையும் ஆயிலும் கலந்து அதில் விட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகிடுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குங்க. இது வந்து புல்லர் இருந்துச்சுன்னா ஈஸியாக கழட்டலாம். ஆனால் கழட்டுற முயற்சியில் சைடில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தட்டி காயமாயிடுச்சு. அதாவது அந்த ஸ்டெப்பு காயமாச்சு, ரொம்பவுமே ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நான் நம்பி எடுத்துட்டேன். ஆனதுக்கப்புறம் இது புதுசு வந்து பார்த்திங்கன்னா இந்த புஷ்ஷு ஒரு 180லேருந்து 250 வரைக்கும் கிடைக்குங்க நல்ல குவாலிட்டியில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தட்டியே கழட்டிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஓப்பன் பண்ணி ராடை தட்டினோம்னா தான் உங்களுக்கு வரும். இப்போ அது கழட்டினோம்னா ஆயில் சீல் வெளியே வந்துருச்சுங்க. அதுக்கு அடுத்தது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செராமிக் வாஷர் இருக்கும். அதையும் அதே மாதிரி டெஸ்டர் விட்டு நெம்பி எடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் கேப் இருக்கும், அந்த செராமிக் கல் உட்கார்ற மாதிரி தனியாக எடுத்து இந்த செட்டு அப்படியே இந்த லப்பரோட கொண்டு போய் காமிச்சிங்கன்னா கடையில் வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நம்பர் சீல் தருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அளவு பார்த்து அவங்க கொடுப்பாங்க ஹைட்டு. அதனால் நீங்கள் இதை எடுத்து பத்திரமா வச்சுட்டு அப்புறமே போய் நீங்கள் வாங்குங்க. அதுக்கு அடுத்து அந்த ராடில் ஒரு சின்னதாக ஓரிங் இருக்கும், 2 ஓரிங் இருக்குதுங்க. இதுதான் முக்கியம். இந்த ஓரிங் போனதுனால தண்ணி வரலைங்க, ஆயில் சீல் நல்லாவே இருக்குது. இந்த ஓரிங் கழட்டும் போது ஆயில் சீலும் டேமேஜ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புஷ்ஷு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது சரி பண்ணுறதுக்கு அந்த மோட்டர்லேயே மாட்டி விட்டு கொஞ்சம் அப்படியே நைஸ் அறத்தை வச்சு ஃபினிஷிங் பண்ணுறேன். சைடில் வந்து படக்கூடாதுங்க. அந்த பட்டை பார்த்திங்களா, தட்டணும் பார்த்திங்களா, அந்த ஸ்டெப்பு அதை மட்டும் தான் க்ளீன் பண்ணும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டுடுச்சுனால இம்பில்லர் வந்து லூஸாக போகும். அடுத்து ஆயில் சீல் உட்காராது. அதனால் வந்து சைடில் கொஞ்சம் கூட படாத மாதிரி நீங்கள் அந்த ஸ்டெப்பு மட்டும் ஒழுங்கு பண்ணும். நான் முயற்சி பண்ணி அது சரி பண்ணுறேங்க.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கழட்டி புல்லர் இருந்தால் ஈஸியாக கழட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா மோட்டர் பேக் சைடு ஓப்பன் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து மோட்டரே ஃபுல்லாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது அர்ஜென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃபினிஷிங் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் பண்ணிட்டு எமரி ஷீட்டில் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அப்படியே ஃபினிஷிங்காக அந்த எதுவுமே அந்த தட்டின பல்லு தகட்டல் இல்லாத மாதிரி க்ளீனாக நான் பண்ணிட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த சீல் உட்கார இடத்துல மட்டம் பண்ணிவிட்டு நான் கட்டையில் தட்டி வெளியே ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ராடு வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்காது, எஸ்எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உப்பு கட்டின மாதிரி இருக்குது. அதனால் நைஸ் எமரியில் போட்டு லைட்டாக தேயக்கூடாதுங்க, சும்மா அந்த ஏதாவது டஸ்ட் இருந்தால் சுரண்டுற மாதிரி நல்லா சுரண்டி விட்டுட்டு அடுத்தது மோட்டர் ரன் பண்ணிவிட்டு அந்த ராடு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்டு ஸ்டெப் இருக்கும் பாருங்கள், ஒரு ஆயில் சீல், அதாவது கேஸ்கட் ஓரிங் போடுற ஸ்டெப் இருக்கும். அது வரைக்குமே லைட்டாக அந்த மாதிரி வச்சு சும்மா மேலே கீழே அசக்குனிங்கன்னா ஃபினிஷிங் ஆகிடுங்க. ராடு தேயக்கூடாதுங்க, அதில் இருக்க உப்பு மட்டும் போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டு அதுக்கு அடுத்தது அந்த பித்தளை புஷ்ஷில் கொஞ்சம் ஆயில் விட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், எண்டு வரைக்கும் இப்போ உட்காரும். இதுதான் கணக்குங்க. இந்த எண்டு வரைக்கும் அந்த மரம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துட்டு இப்போது வாட்டர் சீல் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜா அப்படிங்கிற கம்பெனி RC 19 number. ஓரிங் வந்து 1 5 ரூபா வருதுங்க. ஒரு 2 ஓரிங் வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் போட்டுறேன். ஓரிங்குடைய அளவு மாறிச்சுன்னா நீங்கள் அந்த புஷ்ஷு போடும்போது ஒதுங்கிக்கும், அப்புறமே மீண்டும் தண்ணி எடுக்காது. இப்போது வாட்டர் சீல் எடுத்து ஓப்பன் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து ரோஸ் கலரில் செராமிக்கோட ஒரு வாசர் வந்துருக்கு. அந்த ரப்பர் வாசர் மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு உள்ளேயும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே இறக்குறேங்க. கரெக்டாக ஸ்டெப்பு சரியாக இருக்கிறனால நான் அப்படி இறக்குறேன். அப்படிலாம் பேஸ்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் ஒரு பைப் வச்சு தட்டி விட்டு வாசர் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு டெஸ்டரில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி ஒதுக்கி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள், உட்காந்துக்கும் கரெக்டாக. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதை அந்த புஷ்ஷில் மாட்டிக்குங்க. புஷ்ஷில் மாட்டும் பொழுது இந்த மாதிரி செட்டாக தான் மாட்டணும். உள்ளே இருக்கிற தகரம் பிரியாத மாதிரி கரெக்டாக பொறுமையாக மாட்டுங்க. மாட்டி விட்டு டைட்டாக இருக்கணுங்க, ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த 2 ஸ்டெப் இருக்குது பாருங்கள். அதாவது சின்ன ஃபேஸ் ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது, அடுத்து பெரிய ஃபேஸ் ஆஃப் ரவுண்டில் இருக்குது. சின்ன ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இழுக்கிறது, பெரிய ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட் போகிறது. இப்போ வந்து க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு சுற்றியும் ஒரு பேப்பருக்கு நடுவில் ஹோல் போட்டுவிட்டு அந்த ராடில் உட்கார வச்சு நல்லா தடவுனிங்கன்னா இந்த கீழே இருக்கிற க்ரீஸ் ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கும். அதை அப்படியே கத்திரிக்கோலில் வெட்டி எடுத்துக்கோங்க. இதுதாங்க பேக்கிங். இது வந்து பார்த்திங்கன்னா சார்ட் பேப்பர் ரொம்ப மொத்தமாக போடக்கூடாதுங்க. சார்ட் பேப்பர் போதுமானது. அதை விட மொத்தமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அலைன்மெண்ட் மாறிடும், அப்புறமே தண்ணி எடுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுற்றி இந்த மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பேக்கிங் ரெடி பண்ணிக்கலாம். அவுட்ரு மட்டும் கரெக்டாக இருக்குங்க. இன்னரில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் தப்பு இல்லைங்க. அவுட்டரில் கரெக்டாக வெட்டி விட்டு இந்த மாதிரி சிட்டிங் ஆனதுக்கப்புறம் மேல் கேப்பை திருப்பி விட்டு அதே மாதிரி அந்த ஸ்டெப்பை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சைடில் இந்த மார்க் தான் மெயினுங்க. ஏற்கனவே இருந்த மார்க்கும் இந்த மார்க்குமே கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்து நீங்கள் ஃபிட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள் சைடு டேண்ட்ரைடு பேஸ்ட் போட்டுவிட்டு நான் பேக்கிங் போட்டுறேன். அல்லது சிலிக்கான் பேஸ்ட்டுன்னு தனியாக இதுக்குன்னே விற்கிதுங்க. அது போட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. அது போட்டால் ரொம்பவுமே நல்லது. இப்போ பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒட்டிட்டு மோட்டருடைய பகுதியிலையும் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் போட்டு அப்ளை பண்ணிக்கிறேங்க. அப்ளை பண்ணிட்டு, அதாவது அந்த செராமிக் வாசருக்கு போகக்கூடாது பேஸ்ட்டு, கவனமாக போடுங்க. போட்டுவிட்டு கரெக்டாக அந்த மார்க் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிங்களா அதுக்கு நேராக வைங்க. ரெண்டாவது அந்த ஸ்டெப்பு அந்த கோடுக்கு நேராக மார்க் பண்ணது ரெண்டுமே செட் ஆகுதா பாருங்கள். இல்லைனா கோடுக்கு தகுந்த மாதிரி திருப்பி வச்சு சுற்றியில் கொஞ்சம் லைட்டாக தட்டி விடுங்க. தட்டி விட்டு உட்கார வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்புட் வந்து பார்த்திங்கன்னா இது தாங்க. இதுலேருந்து காற்று வரும், அதாவது காற்று உரியும். இது வழியாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகுங்க. இப்போ எம்பெல்லர் வச்சு ரொட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு சுற்றும். அந்த இம்பெல்லர் சுற்றும் பொழுது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி சுற்றும் போது ஃபஸ்ட்டு காற்று இதில் நுழையும். நுழைஞ்ச உடனே உள்ளே இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா காலியாகும். அப்போ காலியாகும் பொழுது இந்த இடத்துல இருக்க காற்றெல்லாம் உரியும் பொழுது இந்த இடத்துக்கு காற்று வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இழுத்துக்க ஆரம்பிச்சுக்கும். இதே ரொட்டீனாக செய்யும் பொழுது ஃபஸ்ட்டு ஹோலில் காற்று உள்ளே போகும், ரெண்டாவது ஹோல்லேருந்து காற்று இழுத்துக்கும். இந்த ஆயில் சீல் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இருக்கிற காற்று வெளியே வராத மாதிரி பார்த்துக்கும். இப்போ தண்ணி லோடானோடனே இந்த ஹோல்ஸ் வழியாக ஃப்ரெஷ்ஷராக தண்ணி வெளியே வருங்க. தண்ணி வெளியே வரும்போது இந்த ஸ்கொயரில் வந்து தண்ணி மறுபடியும் இழுக்கும். இந்த இடத்துல ஒரு அழுத்தம் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தம் பிடிச்சி நல்லா வேகமாக இழுக்குங்க. இதுதான் அந்த ப்ரொசீஜர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீலை கரெக்டாக அந்த கீ பின்னுக்கு நேராக வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டு நீங்கள் நட்டு போட்டு டைட் வைங்க. நட்டு போட்டு டைட் வச்சுட்டு, அதாவது கீ பின் லைட்டாக உட்கார வச்சுட்டு நீங்கள் கையில் கீ பின் அழுத்தி பிடிச்சி நட்டு டைட் வச்சிங்கன்னா கீ பின் உள்ளே நுழையுங்க. நீங்கள் ஒரு வாசர் பேக் சைடு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லை. இப்போ ரெண்டு வாசர் வச்சதுனால கொஞ்சம் நட்டு டைட் வச்சுட்டு கீ பின்னை தட்டி விடுங்க. இந்த மாதிரி திருப்பிலியில் சுற்றியில் கொஞ்சம் தட்டி விட்டு மட்டமாக தட்டி விட்டு நட்டை லூஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த புஷ்ஷு கரெக்டாக சீட்டிங் ஆகிடுங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் இம்பெல்லர் எடுத்து மாட்டிக்கலாங்க. இம்பெல்லர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுவிட்டு கையில் ஒரு தட்டு தட்டி விட்டு சுற்றியுடைய திருப்பி அந்த கட்டையில் தட்டுங்க. நல்லா அழுத்தமாக தட்டி விடுங்க. கரெக்டாக டைட்டாக இருந்தால் போதுமானது. இல்லைன்னா கொஞ்சம் ஃபெவிக்விக் அந்த சைடில் விட்டுக்குங்க. அதாவது கீப்பின் சைடில் மற்ற சைடு கொஞ்சம் விட்டு நீங்கள் நல்லா சுற்றி பாருங்கள். எந்த இடத்துலையும் மோதக்கூடாது. மோதாததுக்கு அப்புறமே நீங்கள் நட்டு போட்டு டைட் வச்சிங்கன்னா இந்த நட்டு வந்து இம்பெல்லரை பிடிக்காதுங்க, அந்த புஷ்ஷை தான் பிடிக்கும். உங்களுக்கு இம்பெல்லரையும் பிடிக்கணுன்னா ஒரு சின்ன வாசர் அந்த புஷ்ஷில் நுழையிற மாதிரி வச்சு நீங்கள் டைட் வச்சிங்கன்னா இந்த இம்பெல்லர் அசையாமல் இருக்குங்க. இப்போ நல்லா சுற்றி பார்த்துட்டு முன்னாடி கப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேக்கிங் இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு உள்ளே பேஸ்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்பெல்லர் சைடு வச்சு நல்லா ஒட்டிக்குங்க. நல்லா ஸ்டெப் ஒட்டிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பேஸ்ட் போட்டுட்டு கரெக்டாக மார்க் நேராக வச்சு லைட்டாக கையில் தட்டி விட்டு அந்த 5 போல்ட்டும் போட்டுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒன்று விட்டு ஒன்று லைட்டாக டைட்டு வைங்க. ஒரே முட்டை டைட் வைக்கக்கூடாது. அப்பவுமே ஸ்டெப் உட்காராத. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு காயடிச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வராமல் போயிடும். என்னுடைய சேனலில் இந்த மோட்டர் வீடியோ இல்லாமல் போர்வெல்லில் ஓஸ் மாட்டுறது, RO service, electrical videos, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி பைப்பில் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, ஆம்ப்ளிஃபையர் செய்கிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ மோட்டரை திருப்பி விட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எதாவது மோதுதான்னு சொல்லிட்டு அந்த ஃபேனை சுற்றி பார்த்துட்டு ஃப்ரீயாக சுற்றினதுக்கப்புறம் உள்ளே தண்ணீர் விட்டுக்குங்க. ஏன்னா தண்ணீர் இல்லாமல் இந்த மோட்டர் ஒன்றுச்சுன்னா ஆயில் சீல் வந்து, அதாவது அந்த வாட்டர் சீல் வந்து மீண்டும் வேஸ்ட்டாக போயிடுங்க. அதனால் தண்ணீர் விட்டு பாருங்கள், சுற்றியும் ஃபஸ்ட்டு வந்து கீழே அந்த கப்பு போட்டோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு செக்ஷன், அதில் 3 ஸ்டெப் மாதிரி இருக்கும். அதில் சுற்றி வச்சு விட்டோ அல்லது ஒரு உளி வச்சோ லைட்டாக தட்டி விடுங்க. நல்லா அணைய வைங்க. தட்டி விட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு சுற்றி வச்சு நல்லா தட்டுங்க. நேரடியாக தட்டினீங்கன்னா பெயிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நூல், அதாவது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மரம் ஏறுதுங்க. இந்த டைட்டே போதுமானதுங்க. அதுக்கு அடுத்தது திருப்பி நிறுத்தி இப்போ தண்ணி மோட்டர் கனெக்ஷன் கொடுத்து ரன் பண்ணுறேன். உள்ளே இருக்க தண்ணி வெளியே தள்ளிடுச்சுங்க. ஆனால் வந்து ஆயில் சீலுக்கு தேவையான தண்ணி உள்ளே இருக்குங்க. பாருங்கள், வேக்கம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. அப்படி இல்லைன்னா மீண்டும் உங்களுக்கு எதாவது இடத்துல பேக்கிங் லீக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். மறுபடியும் அதை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி டைட் வைக்கணுங்க. ஃபுல்லாக பவராக வேக்கம் இருக்குங்க. ஏற்கனவே இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கு மேலே இழுக்கலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு. இப்போ ஒரு தொட்டியில் ஓஸ் போட்டுவிட்டு ஒரு 50 அடிக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் தள்ளி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் தள்ளி இருக்குது. இப்போ வந்து மோட்டர் ரன் பண்ணுறோம், எப்படி தண்ணி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் மோட்டர் மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணீர் ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக வருங்க. ஆனால் வந்து மோட்டரில் தண்ணி இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 50 அடிக்கு அப்புறமே இருந்தாலுமே நல்லா உறிஞ்சி இழுத்து கொடுக்கும். இப்போ தண்ணி போட்டால் பர்ஃபெக்டாக வருதுங்க. ஏற்கனவே இந்த மாதிரி வரலைங்க. எல்லா வீட்லேயும் தண்ணி வருது, இந்த மோட்டரில் தண்ணி வரலன்னு சொல்லிட்டு இந்த கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.